எறா தொக்கு தேவையான பொருள்: ரெண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் நாலு, கருவேப்பிலை கொஞ்சம். எறா வந்து ஒரு கிண்ணம் அளவு எடுத்துருக்கேன், அரை கிலோ எறா. வாங்க செய்முறையை பார்க்கலாம். கடாயை காய வச்சுட்டு தேவையான எண்ணெய், கடுகு கொஞ்சம், வெங்காயம், உப்பு கொஞ்சம், கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், கூட்டு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இந்த சைஸில் எறா. எறாவில் நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, ஏன்னா எறாவில் தண்ணி வரும். அப்படியே தொக்கு மாதிரி பண்ணி இறக்கிடணும். இதுக்கு ரசம், பருப்பு டால், சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எறா வதங்க வதங்க அந்த தக்காளியும் அதிலேயே வதங்கிரும். இப்போ கொஞ்சம் சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வேலை தான். நல்லா காரஞ்சாரமாக ரசம், சாம்பார், பருப்பு டால் இந்த மாதிரி இதுங்களுக்கு இது நல்லாயிருக்கும் தொக்கு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மிளகுத்தூள், பெப்பர் தூள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக தூவி அப்படியே இறக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடு தான், டக்கு டக்குன்னு செய்யலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது செய்யக்கூடிய ஒரு இது. வெங்காயம் தக்காளி வதக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றதுக்குள்ளெல்லாம் சரியாக வரும். வாங்க சாப்பிட்லாம்.